To the David we are going to use. Second engineer is going to operate the David. Chira कुछ नहीं करेगा. Okay. बहुत इंपॉर्टेंट चीज अभी खोल रहे हैं. This is important. ऐसा काम में हैंड फोल्ड नहीं करने का, पनौती पकड़ेगा. Yeah, we raise the life rescue boat. Okay, okay, it should be even. Bada sir வந்து இதுக்குள்ள யார் போறது கேட்குறாரு. வேற யார் போவா? நான் தான் இழிச்சவன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். எல்லாத்துலயும் என்னையும் இறக்கி விட்டு வேடிக்கை பாருங்க. இவன் காலையிலேருந்து காலையிலேருந்து ஏதோ காலேஜில் லவ் ஃபெயிலியர் மாதிரி நின்றுட்டு இருக்கான், அசையவே மாட்டேன்றான். வாடா.
भाई सब लोग कुछ कुछ पकड़ लो। ओके, हाँ यही स्पीड से करते रहो, बढ़ाओ मत बढ़ाओ मत, करते रहो, रोकना नहीं है। टिल it's water borne, रोकना नहीं है। परिमल स्लैक कर, परिमल थोड़ा सा स्लैक कर, परिमल थोड़ा स्लैक कर। आर्या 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 भाई तू थोड़ा स्लैक कर पीछे, डेनिस स्लैक कर, स्लैक कर। एक सेकंड भाई, तू थोड़ा उसको भी ना। अरे चलो क्या
Rescue boat successfully done. டெரராக ஒரு ரைடு காமிச்சோம். சீஃப் இன்ஜினியர் தான் பயந்துட்டாரு.
ஆமாம், கப்பலில் போய் சொருவிக்கிட்டு
நான் இருக்க பயம் எதுக்கு? எப்படி ஆஃப் பண்ணி கண்ட்ரோல் பண்ண பார்த்தீங்கல்ல.
இது வந்து தெரிஞ்சு கரண்ட் அடிக்குது.
ஆனால் நல்ல வேலை, என்ன ஒரு இந்த சுச்சுவேஷனில் எனக்கு பயமே வரல. அது ரெஸ்கியூ போட் கவுற மாதிரி போனோன்னே என் மைண்டில் ஒன்றே ஒன்று தான் வந்துச்சு, குதிச்சிடுறா கைப்புள்ள. ஆனால் டக்குன்னு நான் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். அவர் ஏபி கொஞ்சம் கூல் கூல்னோடனே நான் டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டேன். அது Comedy பண்ணிக்கலாம்.
நீங்கள் மெதுவாக
இவர் வாழ்க்கையில் ரெஸ்கியூ போட் போயிருப்பாரான்னு கேளுங்களேன். போல இல்லை. குண்டா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வசதிங்க. குண்டா இருந்தால் அனுப்ப மாட்டாங்க, ஒல்லியாக இருக்கவங்க தான் அனுப்புவாங்க. ஓகே, now Dinesh हम लोग क्रिकेट खेलेगा? क्रिकेट क्रिकेट खेलेगा?
क्रिकेट नहीं खेलेगा। नहीं।
இந்த கப்பலில் கிரிக்கெட்னாலே ஓடுறாங்க, விளையாடணுனாலே ஓடுறாங்க.
इंडिया कितना है, कितने खेलेगा?
கிரிக்கெட். ये रेस्क्यू बोट सेक्यूर्ड हो गया.
ஆஃப்டர் லாங் டைம் சண்டே நல்லா ஒரு ப்ரான் பிரியாணியை சாப்பிட்டுட்டு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் தூங்கிட்டு எழுந்திரிச்சி ஒரு குளியலை போட்டு கோயிங் ஃபார் சப்பர். நல்லாயிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு, I think two three வீக்ஸ்க்கு அப்புறம் சண்டே கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கனடா ஹாமில்டன் ஆங்கரேஜில் இருக்கோம். இன்னும் டூ டேஸ் ஆங்கரேஜ் இருக்குது. டியூஸ்டே உள்ளே போவோம். ஹாமில்டன்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நயகரா. போன தடவை ஹாமில்டன் வந்தப்போ நயகரா போனோம். பட் போன ஷிப்பில் நயகரா போகிறதுக்கு இன்ட்ரெஸ்டே யாருக்கும் இல்லை. தொங்கி தொங்கி ஆளுங்களை செட் பண்ணி கூப்பிட்டு போனேன். இந்த கப்பலில் இப்போவே ஹவுஸ்ஃபுல். யார் நயகரா போகிறதுன்னு ஒரே அடிதடி. கண்டிப்பாக நான் நயகரா போவேன். நயகரா எத்தனை தடவை வேணால் பார்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
கனடாவில் இப்போ என்ன டைம் இருக்கும் தெரியுமா? மணி நைட்டு எட்டு. எங்கே கடியாரத்தை காணோம்? ஆ, இங்கே பாருங்க, இவங்களுக்கெல்லாம் நைட்டு பகல் எல்லாம் ஒன்று தான் போல இருக்கு. லாங் டே. வின்டரில் சீக்கிரமாகவே இருட்டாயிடும். இது என்ன கர்மன்னு தெரியல. சம்மரா ரெய்னி சீசனா? பாட் சீசன், கர்ம சீசன். நைட்டு எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் இருட்டாகும்னு நினைக்கிறேன்.
போடு போடு. கனடாவில் ஒரு வீரதீர சூரன்.
இது டெய்லியும் படம் பார்க்குற நேரத்துக்கு நாலு கொஸ்டின் படித்தாவாவது செகண்ட் இன்ஜினியர் பாஸ் பண்ணலாம். ம்.